தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி நடந்த நான்காம் கட்ட தேர்தலில் Andhra மாநிலத்தில் லோக்சபா, சட்டசபை என இரண்டுக்கும் ஒரே கட்டமாக ஓட்டுப்பதிவு நடந்தது. அப்போது பல்நாடு மாவட்டம் மச்சர்லா சட்டசபை தொகுதியில் உள்ள பால்வோ கேட் ஓட்டுச்சாவடிக்கு வந்த தொகுதி எம்எல்ஏவும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வேட்பாளருமான பின்னலி ராமகிருஷ்ணா ரெட்டி அங்கிருந்த ஓட்டுப்பதிவு மிஷினை தூக்கி போட்டு உடைத்தார். இதனால் அங்கு பதற்றம் ஏற்பட்ட நிலையில் அவர் ஓட்டு மிஷினை உடைக்கும் வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ இந்திய தேர்தல் கமிஷன் கவனத்திற்கு வந்ததை அடுத்து பின்னலி ராமகிருஷ்ணா ரெட்டி மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் ராமகிருஷ்ணா ரெட்டியை கைது செய்ய மச்சர்லா போலீசார் மூன்று தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். அவர் தெலுங்கானா மாநிலம் சங்காரெட்டியில் இருப்பதை அறிந்த போலீசார் அங்கு சென்றபோது போலீஸ் வருவதை தெரிந்து கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றார். இருப்பினும் அவரது டிரைவர், ஆதரவாளர்களை கைது செய்த போலீசார் ராமகிருஷ்ணா ரெட்டி விட்டுச் சென்ற மூன்று கார்களை கைப்பற்றினர். தப்பிச் சென்ற ராமகிருஷ்ணா ரெட்டி மகாராஷ்டிர மாநிலம் பிதார் செல்வதை அறிந்து பின்தொடர்ந்து சென்றனர். போலீசார் வருவதை அறிந்து திட்டத்தை மாற்றிய ராமகிருஷ்ணா தெலுங்கானாவின் சங்கரெட்டி மாவட்டம் இஸ்னாபூர் அருகே ஒரு நிறுவனத்திற்கு சொந்தமான விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தார். அதனையும் கண்டுபிடித்து அங்கு சென்ற Andhra போலீசார் ராமகிருஷ்ணா ரெட்டியை அதிரடியாக கைது செய்தனர். வீடியோ வெளியான பிறகு ராமகிருஷ்ணா ரெட்டி அவரது ஆதரவாளர்கள் மீது பத்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக Andhra தலைமை தேர்தல் அதிகாரி முகேஷ்குமார் மீனா தெரிவித்தார். இதில் முதல் குற்றவாளியாக ராமகிருஷ்ணா ரெட்டி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறினார்.